நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு திரவ உரம் தயாரிக்க போகிறோம். எள்ளு புண்ணாக்கு அடிப்படையாக கொண்டு. எள்ளு புண்ணாக்கில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால தக்காளி போன்ற செடிகளுக்கு மிகவும் அவசியம். அதை பற்றி இப்போ பார்ப்போம் நம்ம. இங்கே பாருங்கள், தட்டில் வந்து எருக்கு இலை எடுத்து வச்சுருக்கோம். இந்த எருக்கு இலை எதுக்கு அப்படின்னாக்க, முன்னாடியே சொன்ன மாதிரி எள்ளு புண்ணாக்கு உரத்தில் இதையும் சேர்த்து செடிகளுக்கு கொடுக்கறதுக்காக தான். இந்த எள்ளு புண்ணாக்கில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. ஆனால் போரான் சத்து மட்டும் இல்லை. ஆனால் போரான் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த பழங்கள், தக்காளி, குறிப்பாக தக்காளி வளரையில் அதனோட அடிப்பகுதியில் அப்படியே அழுகுன மாதிரி வரும். அதை போக்குறதுக்கு போரான் ரொம்ப முக்கியம். மேலும் தக்காளியை வந்து மணற்பாங்கான இடத்துல நல்லா ஆழமாக நட்டோம் அப்படின்னா போரான் சத்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை ஈடுகட்டுறதுக்காக தான் இப்போ வந்து நாம் அந்த எள்ளு புண்ணாக்கு கரைசலோட இந்த எருக்கு இலைய கரைசலையும் சேர்த்து ஊற்றி நம்ம வந்து செடிகளுக்கெல்லாம், எல்லா செடிகளுக்குமே கொடுக்க போகிறோம். அடுத்து வந்து இங்கே என்னன்னாக்கா, இது பாருங்கள், தேங்காய். இந்த தேங்காய் வந்து ஒன்றும் விலை கொடுத்து வாங்கினதில்லை, அல்லது எங்கள் வீட்டு மரத்துலேருந்து எடுத்ததில்லை. ஒரு கல்யாணத்தில் எங்களுக்கு கொடுத்த தேங்காய். காலையில் சமையலுக்கு நாங்கள் வந்து அதை உடைக்கும் பொழுது அது வந்து லேசாக அழுகி போயிருந்துச்சு. அதனால் அதையும் தூக்கி போடுவானே, அதையும் கரைச்சி அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி இந்த எள்ளு புண்ணாக்கு கரைசலோடு சேர்த்து செடிகளுக்கெல்லாம் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு. முக்கியமாக நமக்கு வந்து இந்த தேங்காயில் இருக்கக்கூடியது செலீனியம். அது எள்ளு புண்ணாக்குலேயே செலீனியமும் இருக்குது. ஆனால் இந்த தேங்காயும் சேர்க்கும் பொழுது ஒன்றும் பாதகம் கிடையாது, வீணாக போகிறத நம்ம கொடுத்துர்லாம். பொதுவாக தக்காளிக்கே வந்துட்டு நம்ம தேங்காய் புண்ணாக்கு, போன் மீலு, கடுகு புண்ணாக்கு எல்லாம் கொடுக்கணுன்னு நான் போன வருஷமே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அது மாதிரி இந்த தேங்காய் எல்லாத்துக்குமே போடலாம், சத்து மிகுந்தது. அதனால் இப்போ வந்து நாம் இந்த எருக்கு இலையையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். இந்த பாருங்கள், கத்திரிக்கோல் இங்கே இருக்குது. இந்த தேங்காயையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்குவோம். ரெண்டையுமே தனித்தனியாக மிக்சியில் போட்டு எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். இது சாயந்தரமாக நாம் மாடிக்கு போய் உரம் கொடுக்க போகையில் இந்த எள்ளு புண்ணாக்கு, எருக்களை கரைசல், தேங்காய் கரைசல் மூணையும் கலந்து என்ன மாதிரி நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம், இது ஒரு சிறந்த உணவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எள்ளு புண்ணாக்கில் இல்லாத சத்துக்களே இல்லை, அவ்வளவு சத்துக்களும் இருக்குது. பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள். இல்லாதது ஒன்றே ஒன்று தான் இந்த போரான். அந்த போரானுக்கும் நாம் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டோம். இதை ஒரு 4-5 நாள் எள்ளு புண்ணாக்கை நாம் நொதிக்க வச்சு ஊற்றினோன்னா அது ஒரு மிகச்சிறந்த திரவ உணவாக செடிகளுக்கு அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இதையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். ரெண்டையும் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சுங்க. வாங்க ரெண்டையும் மிக்சியில் போட்டு எடுத்துக்குவோம்.
எருக்கலையும் தேங்காயும் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், தேங்காய் அப்படி அரைச்சி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். அதே மாதிரி எருக்கலையும் நல்லா மையாக அரைச்சி இப்படி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். போரான் சத்துக்கள் தவிர இந்த பச்சை நிறம் கூட செடிகளுக்கு நல்லா உதவும். நைட்ரஜன் சத்து, தழை சத்து செடிகள் வளர்வதற்கு நல்லா உதவும். இது இப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சாயந்தரமாக தோட்டத்துக்கு போய் இந்த உரத்தை எப்படி ஊற்றுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் செடிகளுக்கு உரமாக கொடுக்கறதுக்கு ஒரு திரவ உரத்தை நாம் தயார் பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருள்கள் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோன்னாக்க, இங்கே பாருங்கள், இந்த பக்கெட்டில் இது வந்து எள்ளு புண்ணாக்கு. இந்த எள்ளு புண்ணாக்கு ஊற வச்சுருக்கோம். அது ஒரு வாரம் ஆச்சு ஊற வச்சு. நிழல்லே வச்சுருந்தது, நல்லா மூடி போட்டு மூடி அதுக்கு மேலே எப்படி எல்லாம் ஃபெர்மெண்ட் ஆகி எந்த மாதிரி நுண்ணுயிரிகள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். இது ஒன்று எள்ளு புண்ணாக்கு கரைசல். ரெண்டாவது வந்துட்டு இங்கே பாருங்கள், இது வந்து எருக்கு இலை, எருக்கு இலை கரைசல். எருக்கு இலையை கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். ரெண்டாவது. மூணாவது வந்துட்டு தேங்காயை அரைச்சி அப்படியே வச்சுருக்கோம். ஏன் தேங்காயை அரைச்சி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாக்க, நான் அதுக்கு ஏன் காரணம் அப்புறம் சொல்கிறேன். இப்போ இந்த மூன்று பொருள்களையும் ஒன்றா சேர்த்து ஒரு திரவ உரம் நாம் தயாரிக்க போகிறோங்க. இந்த திரவ உரத்தை செடிங்களுக்கு கொடுக்கலாம். இந்த திரவ உரத்தில் எல்லா விதமான நுண்ணூட்ட சத்துக்கள், தாது உப்புக்களும் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ இதில் இந்த எள்ளு புண்ணாக்கு கரைசலோட எருக்கலை கரைசலையும் நாம் சேர்த்துக்குவோம். சேர்த்தாச்சு. அடுத்து வந்து தேங்காயை அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த விழுது, அந்த விழுதையும் நாம் சேர்த்துக்கலாம். ஆக நாம் இப்போ சேர்த்தாச்சு. எள்ளு புண்ணாக்கையும் நாம் உரமாக கொடுப்போம். எருக்கலையை பூச்சி விரட்டியாக நம்ம கொடுக்கறது உண்டு. அது உரமாகவும் நாம் கொடுக்கறது உண்டு. அந்த எருக்கலையில் இருக்கக்கூடிய போரான் சத்து, அடுத்து அதில் இருக்கக்கூடிய பச்சையம், இது தேங்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க்கு, செலீனியம் இதுக்காகவெல்லாம் அதையும் நாம் கொடுக்கலாம். இப்போ இது வரைக்கும் நாம் பார்த்ததுலே அதிகமாக உபயோகப்படுத்தாதது இந்த எள்ளு புண்ணாக்கு தாங்க. இதை வந்து இப்போ கலந்து விடுவோம். இந்த எள்ளு புண்ணாக்கு அதிகமாக யாரும் பயன்படுத்தினதாக எனக்கு தெரியல. கடுகு புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இழுப்ப புண்ணாக்கு, இப்படி நிறைய புண்ணாக்கு யூஸ் பண்ணுறோம். எள்ளு புண்ணாக்கை அதிகமாக உபயோகப்படுத்தினதாக எனக்கு தெரியல.
ஆனால் இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு ஊட்டச்சத்து மிக்க உரங்க. அதில் இல்லாதது இந்த பேரூட்ட சத்துக்கள் நுண்ணூட்ட சத்துக்களில் இல்லாதது என்ன அப்படின்னு சொன்னோம்னா ஒன்றே ஒன்று தான், அது வந்து போரான். அதுக்காக தான் இந்த எருக்கலையை சேர்த்துருக்கோம். இதில் வந்து என்பிகே இருக்குது, என் வந்து புரத வடிவத்தில் இருக்குது, அது மக்கிறப்போ என் ஆகிடும். அப்புறம் phosphorus, potassium, calcium, magnesium, manganese, copper, zinc, iron எல்லா சத்துக்களும் இந்த எள்ளு புண்ணாக்கில் இருக்குங்க. அதனால் இப்போ வந்துட்டு நாம் இந்த தைப்பட்டத்துக்கு நட்ட செடிகள் என்னென்ன செடிகள்லாம் பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்கோ அதுங்களுக்கு இந்த உரத்தை நாம் லிக்விட் உரத்தை கொடுக்கலாம். ஏன் லிக்விட் உரம் கொடுக்குறோம் இந்த ஸ்டேஜில் அப்படின்னு சொன்னாக்க, எளிதில் இதை வந்து உடனடியாக செடிக்கு வேண்டிய தேவையை பூர்த்தி செஞ்சிடும். செடிகளும் நல்லா வளமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அடுத்து வந்து இந்த போரான் சத்து குறைபாட்டுனால நான் வந்து உங்களுக்கு இந்த ஒரு தக்காளி செடியை காட்டுறேன். அந்த தக்காளி செடியில் இலைகள்லாம் கொஞ்சம் மஞ்சள் ஆகுது, நுனி மஞ்சளாகி அப்புறம் அந்த இலையோட அடிபாகத்தில் வந்து கொத்து கொத்தா இலைகள் வருது. அதையும் போக்குறதுக்கு ஒரே ஒரு செடியில் அப்படி இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதை எப்படி கலப்போம் அப்படின்னாக்க, இது மூணையும் கலந்துட்டோம். கலந்த பிறகு இதை நல்லா டைல்யூட் பண்ணி கொடுக்கணும். ஏன்னாக்கா இந்த எள்ளு வந்து கொஞ்சம் உஷ்ணம், அதாவது வெப்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நல்லா டைல்யூட் பண்ணிடணும். இதில் வந்து ஒமேகா ஃபேட்டி ஆசிட்ஸும் இருக்கிறதுனால ரொம்ப நல்ல உரமாக இது செயல்படும். இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு அப்படிம்பாங்க. அதனால் இந்த செடிகள் நல்ல செழிப்பாக வளர்ந்து நல்ல பலனை தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எள்ளு புண்ணாக்கை இப்போ நாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள் இதெல்லாம் போகவும் கூட விட்டமின்ஸும் அதிகமாக இருக்குது. Vitamin A, vitamin B1, B6, tryptophan amino அமிலம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மிக சிறந்த உணவுப் பொருள்கள். அதோட கூட ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறையா இருக்கிறதுனால இது செடிகளுக்கு சிறந்த வளத்தை தரும், நல்லபடியாக வளரும் அப்படின்னு சொல்லி இதை நாம் கொடுக்குறோம். இப்போ இந்த உரத்தை நாம் இதில் வந்துட்டு 2 மக்கு ஊற்றிருக்கோம், இதுலேயே 2 மக்கு ஊற்றிருக்கோம். இதை டைல்யூட் பண்ணிவிட்டு இப்போ செடிங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நாம் வந்து தக்காளி செடி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோங்க. ஒவ்வொரு செடிக்கும் அரை அரை மக்கு கொடுப்போம் போகிறோம். இந்த பாருங்கள், இந்த செடிக்கு அரை மக்கு ஊற்றுறோம். அடுத்த செடிக்கு அரை மக்கு ஊற்றலாம்.
இந்த செடியில் பாருங்கள், இந்த செடியில் தாங்க போரான் சத்து குறைபாடாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாக்க நான் காலையில் தோட்டத்துக்கு வந்தப்போ எல்லாம் சுற்றி வந்து பார்க்கும் பொழுது இந்த இலைகள்லாம் அப்படியே வாடுனாப்புலையும் கொஞ்சம் மஞ்சள் நிறத்துலையும் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லேசாக மஞ்சள் நிறத்தில், இங்கே பாருங்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அடுத்து ரொம்ப கொத்த அடியில் கொத்து கொத்தாக வளர்ந்துருக்கு. கொஞ்சம் சோர்வாகவும் இருந்தது. இங்கே பாருங்கள், எடுக்கிற இந்த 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 இலையெல்லாம் பாருங்கள், சோர்வாகவும் இருக்குது அடிபாகத்தில். அதனால தான் உடனே நான் என்ன எதனால் இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது இது போரான் சத்து குறைபாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எருக்கலையை பறிச்சுட்டு வந்து இந்த கரைசலை இப்போ நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். ஆக இந்த செடிக்கு நாம் ஒரு 3/4 மக்கு கொடுக்கலாங்க. இந்த மாதிரி இங்கே இருக்க எல்லா தக்காளி செடிகளுக்கும் நாம் இப்போ வந்து இந்த கரைசலை கொடுத்துக்கிட்டு வரலாம். எல்லா தக்காளி செடிகளும் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு பாருங்கள். பூக்கவே ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தைப்பட்டத்துக்கு நம்ம நட்ட தக்காளி செடிகள் தான் பூக்கிறதோடு இல்லை, அதோட ஒரு செடியில் தக்காளி காய்களும் வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பிஞ்சு நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கேயும் பிஞ்சுகள், சின்ன சின்ன பிஞ்சுகள்லாம் நிறையா இருக்குது. அதனால் இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஊட்டச்சத்து நிறைந்த உணவை கொடுக்கறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த காம்பினேஷனில் யாராவது கொடுத்துருக்காங்களான்னு எனக்கு தெரியல, நானும் இப்போ தான் கொடுக்குறேன். இது ரிசல்ட்டு நல்லா வரும்னு நினைக்கிறேன். தக்காளி செடிங்களுக்கு மட்டும் இல்லை, தோட்டத்தில் இருக்க அத்தனை விதமான செடிகளுக்கும் இப்போ நம்ம கொடுக்க போகிறோம் இந்த உரத்தை. பாருங்கள் எவ்வளோ செடிகள் இருக்குது. ஷேட் நெட்டுக்குள்ளே இருக்கிற செடிங்களுக்கும் சரி, வெளியில் இருக்கிற செடிங்களுக்கும் சரி, எல்லா செடிங்களுக்கும் இந்த உரத்தை நாம் இப்போ கொடுக்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி இந்த உரத்தை கொடுத்து பாருங்கள், எப்படி வருது செடிகள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த உரம் கொடுத்து இப்போ 10 நாள் ஆச்சுங்க. பாருங்கள், மிளகாய் செடியில் ஒரு சின்ன செடியில் எவ்வளவு மிளகாய் காய் வந்திருக்கு அப்படின்ட்டு. வெண்டைக்காய்களை பாருங்கள், அப்படியே டெய்லி பறிக்க வேண்டியதாக இருக்குது. பறிக்கலைன்னா உடனே முத்தி போயிடுது. எல்லா செடிகள்லையும் நல்லபடியாக காய் வந்திருக்கு. பூக்கள் கூட பாருங்கள், இருவாச்சி மல்லிகைப்பூ மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ பெரிய மொட்டாக இருக்குது. ஆகவே இந்த உரத்தை தாராளமாக செடிங்களுக்கு கொடுக்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.